யாதவ மகாசபை மும்பை சார்பில் பன்னிரெண்டாவது ஆண்டு பரிசளிப்பு விழா நவி மும்பை வாசியில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய சுதந்திர தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. வாசி பஸ் டெப்போ அருகில் உள்ள கௌரவ் தன்யாதி அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் யாதவ மகாசபை மும்பை அவைத்தலைவர் எம் மணி யாதவ் தலைமை வகித்தார். விழாவில் யாதவ மகாசபை மும்பை தலைவர் இ லட்சுமணன் யாதவ், நவி மும்பை வாசி யாதவர் சமாஜ் தலைவர் எம் முருகேசன் யாதவ், நவி மும்பை நெருல் யாதவர் சங்க தலைவர் ஜி சுப்பையாசுவாமி யாதவ், யாதவ மகாசபை வாசி கிளை தலைவர் பி கொம்பையா யாதவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். யாதவ மகாசபை மும்பை செயலாளர் எஸ் முருகன் யாதவ் வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா துணை பொது மேலாளர் ரோஹித் பிரதான், எஸ்ஐஇஎஸ் மாட்டுங்கா முதல்வர் கல்யாணி ஆறுமுகம், மகாராஷ்டிரா மாநில பாஜக தென்னிந்தியர் பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜா உடையார், மும்பை நகைச்சுவை மன்ற தலைவர் அண்ணாச்சி ஆறுமுக பாண்டியன், செல்வி மகாலட்சுமி சண்முகம், கோவண்டி கே அனுஷா சுரேஷ்குமார், மீரா ரோடு ஆசிரியர் ஏ மகேஷ், யாதவ மகாசபை கல்யாண் கிளை தலைவர் இ சிவபெருமாள் யாதவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செல்வி வேத ரிசா வெங்கடேசின் பரதநாட்டியம் இடம்பெற்று இருந்தது. விழாவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற வைஷ்ணவி பாலசுப்ரமணியன், சிவபால முருகன் சோலை நம்பி, சிவானி கண்ணன் உள்ளிட்ட முப்பத்தி ஏழு பேருக்கு பரிசு மற்றும் காசோலை வழங்கப்பட்டது. முல்லுண்ட் பகுதியைச் சேர்ந்த மாணவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் வழங்கப்பட்டது. பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் மும்பை மற்றும் நவி மும்பையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த சமுதாய மக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை யாதவ மகாசபை மும்பை பொருளாளர் எஸ் பி சுப்பிரமணியன் யாதவ் தொகுத்து வழங்கினார். நிறைவாக யாதவ மகாசபை மும்பை துணைச் செயலாளர் ஜெய்ஹிந்த் எஸ் பாலா யாதவ் நன்றியுரை ஆற்றினார்.